இது தானாகவே ஆடுது. அந்த ஒற்றை புல் தானாகவே ஆடுது. இதையெல்லாம் இயற்கையின் வெளிப்பாடுதான். யாரும் அதை ஆட்டவில்லை. எப்படி பூமி சுற்றுகிறதோ, சூரிய மண்டலம் சுற்றுகிறதோ, இந்த அண்டம் சுற்றுகிறதோ, அதுபோல இந்த புல்லும் ஒரு இலை, அதுவும் பாருங்கள் அசைகிறது, சுத்துகிறது. யார் இதை ஆட்டிவிட்டார்கள்? என்ன வேகம், வேகம், அப்பா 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 அப்பா, என்ன வேகம், என்ன வேகம் இது! ஆஹா, அருமை அருமை. இயற்கையின் அற்புதமே அற்புதம். இதையும் யாரும் ஆட்டிவிடவில்லை. இயற்கையாகவே அது அசைந்து ஆடுகிறது, அசைந்து அசைந்து ஆடுகிறது. இந்த புல், பச்சை புல். எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த புல்லே, உன்னை வணங்குகிறேன்.